மயிலாடுதுறை தர்மபுர ஞானாம்பிகை மகளிர் கல்லூரியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலைத்திருவிழா போட்டிகளை எம்எல்ஏக்கள் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். மயிலாடுதுறை தருமபுரம் ஞானாம்பிகை மகளிர் கல்லூரியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கலைத்திருவிழா போட்டிகளை எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், ராஜகுமார் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி கல்விசாரா செயல்பாடுகள் மூலம் மாணவர்களின் உள்ளார்ந்த கல்வி திறன்களை வெளிக்கொண்டு வரும் விதமாகவும், தமிழகத்தின் பாரம்பரிய கலை வடிவங்கள் மற்றும் பண்பாடு குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்ளும் விதமாகவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கலைத்திருவிழா போட்டிகள் ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு தொடங்கி அக்டோபர் 2025 வரை நடைபெற்றது. இப்போட்டிகளில் பள்ளி அளவில் 1,30,679 மாணவ மாணவிகளும், குறுவள மைய அளவில் 12,390 மாணவ மாணவிகளும், வட்டார அளவில் 2,505 மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். மாவட்ட அளவில் 1200 மாணவ மாணவிகள் கலைத்திருவிழா போட்டியில் கலந்து கொள்கின்றனர். இப்போட்டிகள் 5 பிரிவுகளில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு 34 வகையான போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. கடந்த கல்வியாண்டில் 2024, 2025 முதல் மாற்றுத்திறன் கொண்ட மாணவ மாணவிகளும் கலந்து கொள்ள வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இவ்வாண்டு 743 மாற்றுத்திறன் கொண்ட மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட அளவில் 159 மாணவ மாணவிகள் கலந்து கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குநர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட அளவில் நடைபெறும் போட்டிகளில் முதலிடத்தில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகேயன், மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர் சுகுணசங்கரி, மாவட்ட கல்வி அலுவலர் சாந்தி, மயிலாடுதுறை நகர்மன்ற குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.